Hi friends, welcome to SB Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலும் healthy life style, healthy life ஸ்டைல்னு சொல்லி நம்மளை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுறாங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறமேட்டு தான் தெரியுது, ஓ நம்மளும் கொஞ்சம் நம்ம லைஃப்பை சேஞ்ச் பண்ணலாம், லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுதுங்க. சரி, அப்படி தோணுனா மட்டும் போதுமா? அதுக்காக முயற்சி எடுக்க வேண்டாமா? அப்படி முயற்சி எடுக்கிறதா நாங்கள் வந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடி அஞ்சப்பர் ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் மங்கள் மால் இருக்குது. அதுக்கு மாடியில் தாங்க இந்த லிவ் ஃபிட் ஜிம் இருக்குது. இந்த ஜிம் பார்த்தீங்கன்னா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சேஃபானது. நீங்கள் நினைக்கலாம், என்ன எடுத்ததுமே நீங்கள் ஜிம்முக்கு தான் போவீங்களா அப்படின்லாம் நினைக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும் நம்ம, பசங்களை கிளப்பி விட்டு, ஹஸ்பண்ட்லாம் ஆஃபீஸ் விட்டு, ஹவுஸ் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு நம்ம அப்பாடா அப்பாடா அப்படின்னு உட்கார தான் தோணுமே தவிர வாக்கிங் போகணும் அப்படின்னு நிஜமாக தோண மாட்டேங்குதுங்க. சரி, தோணுனாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 1 வீக்கு 2 வீக் செய்வோமா? பட் அதுக்கப்புறமேட்டு எங்கெங்க டைம் இருக்குது? ரொம்ப டயர்டாயிடுது டயர்டாயிடுதுன்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி நம்ம நமக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக ஐயோ கண்டிப்பாக நம்ம போகணும், டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு ஓடிக்கிட்டே தான் இருப்போம். நம்மளை பற்றி நாம் கவலைப்பட்டுக்கணுங்க. எதுக்கு கவலைப்படணும்னா நம்ம ஹெல்த்தை பற்றி கவலைப்படணும். என்னென்னா நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம வீட்டு ஆளுங்களையோ நம்ம பசங்களையோ பார்த்துக்க முடியும். வெயிட் லாஸ் டயட்டு இதெல்லாம் மற்றவங்க சொல்லும்போது பார்த்திங்கன்னா நமக்கு தோணாது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு ஸ்பார்க் வந்தால் தாங்க அதுக்குள்ளே அந்த ஜேர்னிக்குள்ளே போக முடியும். சரி வாங்க, இங்கே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் பாருங்கள், எவ்வளோ மிஷினரி இருக்குது, எலக்ட்ரிக்கல்ஸு, ட்ரெட்மில்லு, நிறைய ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு இருக்குது. இந்த ஜிம்மை பற்றி நான் சொல்கிறத விட இங்கே இருக்க கோச் சொன்னாதாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்க ரொம்ப ஸ்வீட்டுங்க, ரொம்ப க்யூட்டு, நல்லா ட்ரைன் பண்ணுறாங்க. வாங்க பார்ப்போம்.
Hi, welcome to Live Fit Arena for Health. இந்த ஜிம் எங்கே இருக்குன்னா நம்ம அஞ்சப்பர் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற மங்கள் மார்ட்டில் தான் விசிட் ஆகிருக்கு. ஓகே, வாங்க நம்ம ஜிம்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. ஸோ யாராலுமே அன்னெசரியாக அந்த ஜிம்குள்ளே வர முடியாது. ரொம்ப சேஃபஸ்ட் ஜிம். கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் தனித்தனியாக ட்ரெஸ்ஸிங் ரூம்ஸ் இருக்குது. ஸோ உங்களோட கம்ஃபர்டபுள் ட்ரெஸ்ஸை இங்கே வந்து கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேம் கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் தனித்தனியாக பாத்ரூம்ஸ் இருக்குது. நீங்கள் கம்ஃபர்டபுளாகவே ஃபீல் பண்ணலாம். இங்கே உங்களுக்கு வெயிட் லாஸ், ஸ்ட்ரென்தனிங், பாடி பில்டிங்ஸ்க்கு தேவையான எல்லா மிஷின்ஸுமே இருக்குது. அப்படியே வந்து இது ஃபுல்லாமே உங்களுக்கு கார்டியோ செக்ஷன்ஸ் இருக்கும். ட்ரெட்மில், எலக்ட்ரிக்கல் சைக்கிள்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிஎஸ்சி உங்களுக்கு பிசிஓடி எந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் நம்ம ஜிம்முக்கு வாங்க. அதுக்கு தகுந்தாப்புல தேவையான ஒர்க் அவுட்ஸ் கொடுப்போம். வெயிட் லாஸ் ஜேர்னியை எங்கள் கூட சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you.
பாருங்கள், நம்மளுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் ஒர்க் அவுட் கொடுக்குறாங்க. ஜிம்மில் என்னடா இவ்வளோ பெரிய ஜிம்மில் ஆள் இல்லையா அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம வீடியோ எடுக்கிறது சில பேருக்கு பிடிக்கும், பிடிக்காது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் லன்ச் டைமில் தான் போயிருந்தேன். பாருங்கள் எவ்வளோ ஒர்க் அவுட் எப்படி பண்ணுறாங்கன்னு. இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஆசையாக இருக்குது. அவங்க நல்லா கிளியராக சொல்கிறாங்கங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஹெல்த்தை நல்லா இருந்தால் தாங்க எதுனாலும் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க பேசுகிறதே பார்த்திங்கன்னா நல்லா மோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் பேசுகிறாங்க. ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. நமக்கு நீ பெயின் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாலும் இன்ஜுரி ஆகிருக்கு அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் அவுட் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் போக பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா லாக்கர் இருக்குது. அதுவும் போக பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமு, அப்புறம் ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் நமக்கு எந்த பயமும் கிடையாது, ரொம்ப சேஃப் தான். இவங்க பண்ணுறது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்கன்னு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இவங்க பண்ணுறதெல்லாம். பாருங்கள், இது ஹிப்புக்கு போல், இது ஹிப்புக்கு. அப்புறமேட்டு பின்னாடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கார்டியோன்னு சொன்னாங்க. எலக்ட்ரிக்கல் இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நீங்கள் தூத்துக்குடியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த விசிட் பண்ணி பாருங்கள். சரி, நம்ம தூத்துக்குடி மக்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி தான் இங்கே ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து ஆப்ஸுக்குன்னு சொன்னாங்க. பாருங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது வந்து லெக்குக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தூத்துக்குடி மக்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.